Welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த capsicum வச்சு நல்ல ஒரு லஞ்ச் லஞ்ச் ரெசிபி தான் பண்ண போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாக பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸில் நம்ம குழந்தைகளுக்கு ஆஃபீஸுக்கு கொடுத்து விட்றதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, அதுக்காக ரெண்டு capsicum நான் எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை பொடி பொடியாக கட் பண்ணணும் இந்த கேப்சிகத்தை. உங்களுக்கு வேறு ஏதாவது கலர்ஃபுல்லான capsicum கிடச்சாலும் ஓகே தான். இப்போ அதுக்காக நான் ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். ஆயில் சூடாகட்டும். ஆயில் வந்து சூடாகிடுச்சு. இப்போ வந்து இதில் நாம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தப்பருப்பு அதையும் சேர்த்தாச்சு. வந்து நல்லா கிளறிக்கோங்க. பருப்பெல்லாம் செவந்து கிடைக்கணும். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பருப்பெல்லாம் அதில் சோக்கட்டும். தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் ஃப்ளேம் கம்மி பண்ண சொல்கிறது. இப்போ வந்து இதில் நாம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்க்குறோம். தனியாக இல்லைன்னா தனியாத்தூள் நம்ம வந்து ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணிட்டு வேணும்னா தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஆறு காஞ்ச மிளகா, இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான், சில்லி தான். காஞ்ச மிளகா ஆறு எடுத்துருக்கிறேன். நார்மலான காரமாக தான் இருக்கும் நம்ம சேர்க்கக்கூடியது. ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், எல்லாத்தையுமா சேர்த்து கிளறிக்கோங்க. இது வந்து இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம்.
இப்படி நம்ம வறுத்து பண்ணும்போது தனியாக தனியான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தனியாலாம் நம்ம வறுத்து பண்ணும்போது சீரகம் எல்லாம் சேர்த்துருக்குறோம். தேங்காவோட கலர் மாறிடுச்சு, இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துடலாம். இப்போ அதுக்காக நான் ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து சூடாகட்டும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். நல்லா கலரி விட்டுடலாம். இது கூட நாம் இப்போ இந்த கட் பண்ணி வச்சுக்கூடிய கேப்சிகத்தை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா கிளறிடலாம். கேப்சிகம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கிடுச்சு. அது கூட வந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கூடிய இந்த மசாலா இருக்கே, அதை வந்து பாதி சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறிட்டோம். தனியாக ஒரு வாசம் வருது பாருங்க. இது கூட வந்து நான் ஒரு கப்பு ஜீரா ரைஸ் வேக வச்சு வச்சுருக்கிறேன். நான் அதில் சால்ட் சேர்த்து தான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். இது பஸ்மதி ரைஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மீதி இருக்கக்கூடிய அந்த பவுடர் நம்ம பொடிச்சு வச்சுருக்கோமே, அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறிடலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ரைஸில் உப்பு இருக்குது, நீ உப்பு வேணால் பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நம்ம அது பவுட்ரு பண்ணும்போது கொஞ்சமாக சால்ட் அதில் சேர்த்து பவுட்ரு பண்ணலாம். அப்படியும் பண்ணியிருக்கலாம். இனி வேணும்னா நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். பாருங்கள், கொஞ்சமாக சால்ட்டு தேவைப்படுது. அது ஸ்ப்ரெட் பண்ணி சேர்த்துருங்க, இல்லைன்னா அங்கங்கே சால்ட்டாக இருக்கும். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டா போதும். இப்போ ஜீரா ரைஸ் ஆனாலும் எப்படி இருக்கும், பஸ்மதி ரைஸ்னால் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் சாதாரணமாக நம்ம வீட்டில் சாதம் சாப்பாட்டுக்கு பண்ணுவோமே, அதுலேயும் பண்ணலாம். அதை விட இந்த பஸ்மதி ரைஸும் ஜீரா ரைஸில் பண்ணும்போது எல்லாருக்கும் இந்த குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு நம்ம capsicum rice. Lunch பாக்ஸில் கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஹெல்த்தியானதும் கூட. இது கூட சைட் டிஷ் எதுவும் வேணும்னே தேவையில்லை. இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்டால் உங்களுக்கு தேவையானதை வச்சு சாப்பிட்லாம்.
இப்போ நான் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் சூடு பண்ணிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம capsicum rice சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, ஈஸியாக பண்ணிடலாம், டைமே தேவையில்லை. குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. Okay, thank you.